என் இனிய உள்ளங்களே, என் இனிய உறவுகளே, என் இனிய நண்பர்களே, எல்லோருக்கும் Ramesh 12 Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ்ராஜாகிய நான் நீங்கள் எல்லோருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய யூடியூப் சேனல் தொடங்கி 150 நாட்கள் ஆகியும் இன்று வரை வியூவர்ஸ், அதாவது ஆடியன்ஸ் என்று சொல்வார்கள், அப்படி கணக்கெடுத்தால் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் இன்றைய நிலவரப்படி 87,430 பார்வையாளர்கள் என்னுடைய சேனலுக்கு வந்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் சப்ஸ்கிரைபர்ஸ் சரியாக 500 தாண்டிவிட்டது. இதிலும் ஒரு மகிழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் நான் இன்றோடு பேட்டி காணலின் போது எடுத்த பேட்டி கணக்கெடுத்தால் சரியாக 150ஐயும் தாண்டிவிட்டது. அதிலும் மிக்க மகிழ்ச்சி. இன்னும் ஏராளமானவர்களை பேட்டி எடுக்க வேண்டி உள்ளது. அவர்களை போக போக பேட்டி எடுத்து இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு நான் தருகிறேன். நீங்கள் எல்லோருக்கும் இதுவரைக்கும் நான் எந்த ஒரு கண்டென்ட் போட்டிருந்தாலும் வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லோரும் நீங்கள் விரும்பி பார்த்திருக்கிறீர்கள். இப்படி பார்த்த வண்ணம்தான் எனக்கு இவ்வளவு வியூவர்ஸ் எல்லாம் கிடைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு என் கோடான் கோடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இனி எல்லா பாடல்களும் வேறு எந்தெந்த கண்டென்ட்டு வீடியோஸு, ஒரு முக்கியமான இடத்துக்கு போனாலும் சரி, பேட்டி எடுத்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, பல கண்டென்ட் உங்களுக்கு மாறி மாறி நான் தருகின்றேன். நீங்களும் என் சேனலுக்கு ஒத்துழைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மறக்காமல் என்னுடைய Ramesh 12 Ramesh YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.